வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்துல நம்ம பார்த்தோம்னா வசுந்தரா நம்ம பார்வதியை பகடக்காய வந்து யூஸ் பண்றாங்கன்னு சொல்லலாம். நம்ம ரகுராம் தூங்கும் போது அவங்க கைரேகையை எடுத்துட்டு வரணும், அதோட அது அந்த நிலத்தோட தாய் பத்திரத்தையும் எடுத்துட்டு வந்தா உனக்கு பத்து கோடி ரூபாய் தாரேன் அப்படின்னு வந்து நம்ம பார்வதியை வாயை பிழைக்க வைக்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம பார்வதி வந்து அந்த தாய் பத்திரம், இடத்தோட தாய் பத்திரத்தை நம்ம ரகுராமுக்கு தெரியாம வந்து எடுக்கிறாங்க. அது எடுக்க நேரத்துல வசமா கையும் களவுமா சிக்கிக்கிட்டாங்க. நம்ம சிவா கிட்ட அடிச்சு விரட்டி நம்ம பார்வதியை வீட்டை விட்டு துரத்துறாங்க சிவா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா செம்ம அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டணி சொல்லலாங்க. வசுந்தரா நம்ம பார்வதியை வந்து கூப்பிடாங்க, தனியா சந்திக்கிறாங்க. கூட புவனேஸ்வரியும் இருக்கிறாங்க. புவனேஸ்வரியை பார்த்த உடனே நம்ம பார்வதி வந்து நம்ம திட்டத்தை எல்லாம் நம்ம மாமா கிட்ட போட்டு கொடுத்தாலும் கொடுத்துருவா இந்த புவனேஸ்வரி அப்படின்னு வந்து பம்முறாங்க. வசுந்தரா, கவலைப்படாத பார்வதி, இது நம்ம ஆளுதான், நம்ம எல்லாருமே சேர்ந்து ரகுராம கவுக்க தான் வந்து திட்டம் போட்டிருக்கோம், இதெல்லாம் நம்ம ஒரு கை, அதனால யாரும் யாரையும் வந்து போட்டு கொடுக்க போறது இல்லை, நீ வந்து தைரியமா வந்து இங்க வரலாம் அப்படின்னு வந்து கூட்டு வச்சு பேசுறாங்கன்னு சொல்லலாம். அப்பதான் நம்ம பார்வதி கிட்ட, இந்த பாரு, நான் வந்து அந்த இட நீ இடத்தோட தாய் பத்திரத்தையும் ரகுராமோட கைரேகையும் எடுத்துட்டு வந்தா உனக்கு பத்து கோடி ரூபா தாரேன் டீலிங் அப்படின்னு வந்து பேசுறாங்க. பத்து கோடி ரூபாயா அப்படின்னு வாயை பிளந்து வச்சுட்டு நிக்கிறாங்க நம்ம பார்வதி. இதை நான் எப்படி எடுப்பேன் அப்படின்னு வந்து கேட்க நேரம், உன்னால முடியும் பார்வதி, நீ கண்டிப்பா ரகுராம்கிட்ட இருந்து இதெல்லாம் வந்து எடுத்து தந்துருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதோட பார்த்தோன்னா ஆசையை பார்வதி கிட்ட காட்டி விட்டாச்சு. பார்வதி கண்டிப்பா நான் இதை முடக்கி அந்த ரகுராம் கிட்ட மாமா கிட்ட இருந்து எடுத்து அங்க கொண்டு கொடுத்து பத்து கோடி ரூபாயை வாங்கி நான் பெரிய ஆளாட்டு வரணும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு நம்ம பார்வதி வீட்டுக்கு வராங்க. நம்ம மாயா கண்காணிக்கிறாங்க. இந்த நம்ம பார்வதி சித்தியோட செயலெல்லாம் பார்த்தா வந்து தப்பா ஏதோ பண்ணது மாதிரி இருக்கு, அவங்களாம் அவங்க மண்டையும் கொண்டையண்டா அப்படின்னு வந்து நம்ம மாயா வந்து நினைக்கிறாங்க. அப்பதான் தனா கிட்ட சொல்றாங்க, இந்த பார்வதி சித்தியோட நடவடிக்கையெல்லாம் வந்து தப்பா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னதோ ஒண்ணு, அவங்க இந்த கை வீட்டு பொறுப்பை எடுத்ததே எனக்கு பிடிக்கல அப்படின்னு வந்து தனா சொல்றாங்க. அவங்க கையில வந்து வீட்டு சாவி இருந்தா கண்டிப்பா வீட்டை அழிக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனா வசமா வந்து நம்ம பெரிய பாயால வந்து கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு ஒரு டயலாக்கை போட்டு நம்ம சாவியை வந்து வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம மாயா வந்து சொல்றாங்க. என்னது பண்ணி இப்போ இவியல்கிட்ட இருந்த சாவியை நம்ம ஜானகி பிரியமாட்ட வாங்கி கொடுக்கணும், அதுக்கு ஏதாவது வழி உண்டுன்னா பார்க்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க மாயா. அதே கண்ண தன் கணம் வந்து ஒரு திருட்டுத்தனம் வந்து நம்ம பார்வதி பண்ணுறாங்க. அந்த சாவி கொத்தை எடுத்து அந்த பத்திரம் இருக்கக்கூடிய வீரோவை வந்து துறக்குறாங்க. என்னப்பா உடனே வந்து துறக்குறா, இது என்ன விஷயம் அப்படின்னு வந்து நம்ம மாயா கண்காணிச்சுட்டே இருக்கிறாங்க. அப்பதான் நம்ம சிவா வந்து நிற்கிறாங்க. என்ன மாயா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் பார்வதி சித்தி வசமா எங்கேயோ போயிட்டு வந்தாங்க. வந்த வேகத்துல இந்த பத்திர ரூமுக்குள்ள போய் வந்து இந்த வீரவை துறக்குறாங்க. என்ன விஷயம் சித்தப்பா அப்படின்னு வந்து கேட்கணும்னு தெரியலையே, அவ எதுக்காக துறக்குறா, இதெல்லாம் அண்ணன் வச்சிருக்க பொருளாச்சே அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் அந்த இடத்துல வந்து பயந்து போய் நிக்கிறாங்க. உம் ரகுராம ரகுராம நினைச்சி சிவா வந்து பயந்து போய் அண்ணனுக்கு தெரிஞ்சா இவ எடக்குடமா பண்ணா நம்ம தானே வந்து வசமா சிக்க போறோம், இப்ப அண்ணன் வேற எல்லா பொறுப்பும் நம்ம கையில வந்து தந்துடுச்சு, இந்த நேரத்துல இந்த பார்வதி எடக்கு முடக்கா என்ன பத்திரத்தை எடுத்துட்டு இருக்கா அப்படின்னு வந்து தெரியலையே அப்படின்னு வந்து நிக்கிறாங்க. அதே கணம் நம்ம மாயா ஒளிச்சு நின்று பாக்குறாங்க. நம்ம சிவா நேரடியா போறாங்க. பார்வதிக்கு கையை பிடிச்சி திருக்குறாங்க. என்ன நினைச்சிட்ட பார்வதி, அண்ணனோட வீரோல உனக்கு என்ன வேலை, இப்பதான் எனக்கிட்ட சாவி வந்தாச்சுல, எல்லாம் நான் ஒழுங்கா இருக்கான்னு செக் பண்ணேன், நீ ஒழுங்கா இருக்கான்னு செக் பண்ணல, நீ எதையோ இங்க இருந்து திருடிட்டு இருக்கா அப்படின்னு வந்து பலார் பலார்னு நம்ம பார்வதிக்கு கன்னத்துல ஓங்கி அறையிறாங்க. பார்வதி அதிர்ச்சியில அப்படியே வந்து துடிச்சு நிக்கிறாங்க. வசமா மாட்டிக்கிட்டோம், இவரு சும்மா இருக்க போறது இல்லையே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. சொல்லு பார்வதி, எதுக்காக இப்ப இந்த வீரவை தொட்ட அப்படின்னு வந்து கேட்க நேரம், அதுவும் இப்ப இடத்தோட தாய் பத்திரத்தை நீ தூக்கி வச்சிருக்க, நீ எதுக்கு அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் வசுந்தரா பத்து கோடி ரூபாய் பணம் தாரேன்னு சொன்னாங்க, நம்ம ஈஸியா முன்னேறிடலாம், உங்க அண்ணனுக்கு தெரியாம இந்த தாய் பத்திரத்தையும் உங்க அண்ணனோட கைரேகையும் எடுத்துக்கொண்டு கொடுக்கணுமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், என்னடி நினைச்சுக்கிட்ட நீனும் வசுந்தராவுக்காக அண்ணனுக்காக இப்படி வந்து செய்துட்டியா அப்படின்னு வந்து கேட்க நேரம், போங்க நமக்கு தர வேண்டிய சொத்தை தானே கோயிலுக்கு தானமா வந்து கொடுத்தாரு, யாருக்குள்ள சொத்தை யாரு அவராவிட்டு ஓன் முடிவெடுத்து கோயிலுக்கு தானமா எப்படிங்க கொடுக்க முடியும், அதுல நம்மளுக்கும் பங்கு இருக்கு தானே, அவர் கூட சேர்ந்தா நம்ம வந்து இப்படி நல்லாவே இருக்க முடியாது, ஒரு காலமும் அவர் நம்மளுக்கு தர வேண்டிய பங்குகளை பிரிச்சு தர மாட்டாரு, அவரால் என்னைக்குமே கஷ்டம்தான். ஆனா என்ன பாத்துங்க, வசுந்தரா நம்மளுக்கு வாயை பிளக்க அளவுக்கு பத்து கோடி ரூபா தாரேன்னு சொல்லியிருக்காரு, அப்படி இருக்க நேரம் எதுக்காகங்க நாங்க நம்மளுக்காக சுயநலத்துக்காக யோசிக்க கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. போதும் பார்வதி, இதுக்கு மேல வந்து நீ சொல்லாத, ஒண்ணு கேட்க போறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கத்துறாங்க. ரகுராம அண்ணே இங்க வாங்க அப்படின்னு வந்து சொல்லி நம்ம பார்வதியை வெளுத்தெடுத்து கொண்டு விட்டுறாங்க. என்ன சிவா, என்ன விஷயம், இவ என்ன பாடு செய்திருக்கா தெரியுமா, என்ன செய்தா, இவ கையில இந்த சாவி கொடுக்காதுங்கன்னு சொன்னேன், யாரு கேட்டா, இவ எல்லாத்தையும் வேணும்னு வாங்கிக்கிட்டா, இப்போ வந்து வசமா அந்த வீரவை திறந்து இடத்தோட தாய் பத்திரம் அதான் அந்த வசுந்தராவுக்கு வந்து கேட்டு கொடுக்காம இருந்த நம்ம கோயிலுக்கு தானம் பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த பத்திரத்தை எடுக்கிறா. எடுத்தா நான் கையும் களவுமா என்கிட்ட சிக்கிட்டா, எதுக்குன்னு கேட்டா வசுந்தரா பத்து கோடி ரூபா இவளுக்கு கொடுக்கேன்னு சொல்லியிருக்காங்களானே. பத்து கோடியா அப்படின்னு வந்து ஜானகியம்மா வாயை பிளக்குறாங்க. என்னது இந்த பத்து கோடி ரூபா வசுந்தரா கொடுக்கேன்னு சொன்னாளா? அப்புறம் பத்மா எனக்கிட்ட கூட இவ சொல்லல பாரு, அவளத்தையும் ஆட்டி போட்டுட்டு போறதுக்கு இவ நின்னு இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் என்னது சிவா சொல்ற? ஆமானே, இவட்ட பத்து கோடி ரூபா சொல்லிக்கிட்டு உங்க கைரேகையும் இந்த இடத்தோட தாய் பத்திரத்தையும் அவ எடுத்து கேட்டிருக்கா. அவ பாருங்க, இந்த அதுக்காக இந்த பார்வதியை பகடக்காயா யூஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்ற நேரம் நம்ம பார்வதியை அடிச்சு விதைச்சு இதுக்கு பேர் இந்த வீட்டுல இவ இருக்கக்கூடாதுன்னே, அவ சேதா எல்லாமே இப்படிதான், அவளுக்கு புத்தி இப்படிதான் போவான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல விழுக்குறாங்க. போதும் சிவா நிப்பாட்டு, ஏன் இவளை அடிச்சு திருத போறது இல்லை, அந்த வசுந்தராக்கி சொல்லணும் எல்லாம் அந்த சற்குணம் அவன் வந்து இந்த பத்திரத்தை வச்சு என்ன கோயிலுக்கு தானமா கொடுத்த இடத்தையும் எடுக்கலான்னு வந்து திட்டம் போட்டிருக்கா போல அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. இந்த வசுந்தராக்கி இப்படி ஒரு பாடத்தை கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்கெட்சு போடுறாங்க. அதோட பார்த்தோம்னா நேரடியா வந்து நம்ம வசுந்தராவை சந்திக்க நம்ம ரகுராம் வந்து களம் இறங்குறாங்க. அங்க போய் என்ன ரகுராம் என்ன தேடி வந்திருக்க, என்ன பார்வதியை பகடகாயா யூஸ் பண்ண மாதிரி இருக்கு, அவ இடத்தோட பத்திரத்தை வசமா வந்து எடுக்க நேரம் எங்க கிட்ட சிக்கிட்டா, இப்ப கையும் களவுமா பிடிச்சு வச்சிருக்கோவோ, அது அந்த விஷயத்துக்காக தான் நீ இப்ப இங்க வந்திருக்கிறியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேக்குறாங்க. உங்களை விட போறது இல்ல, அந்த இடம் நாங்க சற்குணத்தை வச்சு ஏற்கனவே வந்து டாக்குமெண்ட் முடிக்கிறதுக்கு ரெடியாகி இருக்கு, அதுக்கு பிறகு எப்படி அந்த இடத்தை எங்களுக்கு இல்லாம நீ கோயிலுக்கு தானம் கொடுக்கலாம் ரகுராம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என் நிலத்தை நான் தானம் கொடுக்கேன், உனக்கு எங்க குத்துவு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா இந்த பாரு, இது என்னோட இடம், நீ ஒரு கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்க, அதை ரிட்டர்ன் எப்பனாலும் வாங்கிக்கிடலாம், ஆனா இந்த இடம் கோயிலுக்கு தானம் கொடுத்தது கொடுத்ததுதான், அதை மாத்த முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வசுந்தராவுக்கு உரைக்கும்படியா வந்து சரியா சொல்லிட்டாங்க நம்ம வசுந்தரா. இனி நம்ம ஒண்ணுமே வந்து செய்ய முடியாது, இந்த ரகுராம்கிட்ட இருந்து இந்த இடத்த வாங்க முடியாது, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்வதியால தான் இதெல்லாம் சொதப்பிச்சு நம்ம பிளானு அப்படி பார்வதி மேல கோவமா இருக்கிறாங்க வசுந்தரா. அதே கணம் பார்த்தோம்னா கையுங்களவுமா வசமா பார்வதி கிட்ட இருந்து அந்த சாவியை வந்து மாயா இனி உங்ககிட்ட இருக்கிறது சேஃபு கிடையாது, இந்த சாவி பெரிய மாட்டா தான் இருக்கணும்னு மறுபடியும் வந்து நம்ம ஜானகி அம்மா கைக்கு அந்த சாவி வந்து